உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். www.newsbar.lk.
நான் அதில் கூற விரும்புகின்ற விடயம், நாங்கள் தனியார் சட்டமன்றத்தை, அதாவது எந்த ஒரு அதை இந்த நாங்கள் பெயரை குறிப்பிடுவதாக இருந்தால், இது நாங்கள் அந்த இந்த ஒரு இந்த முஸ்லிம் மார்க்க சட்டத்தை மாற்றுவதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் நாங்கள் எடுக்க அப்படி என்ற வகையில் நாங்கள் இதுக்கு முன்வர இல்லை. உண்மையாகவே மாணவர்களுடைய கல்வி உரிமையை பெற்றுக்கொள்வதற்காக தான் அந்த கல்வி உரிமையை உறுதிப்படுத்த வேண்டும் என்றதுக்காக வேண்டித்தான் நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அதே போலவே இந்த நேரத்தில் நான் அந்த அனைத்து தரப்புகளும் ஜமியத்துல் உலமா அமைப்புகளோட, அதே போல முஸ்லிம் மகளிர் அமைப்புகளோட நாங்கள் பேச்சுவார்த்தைகள் நடத்தினோம். நாங்கள் மட்டுமல்ல, கல்வி அமைச்சு, சுகாதார அமைச்சு, அதாவது எங்களுடைய தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சு, சட்டம், நீதித்துறை, தேசிய ஒருமைப்பாடு அமைச்சுக்களுடனும் இவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள். ஆகவே ஒட்டுமொத்தமாக எடுக்கப்படுகின்ற ஒரு தீர்மானமே தவிர சிறுவர் மகளிர் அமைச்சின் ஊடாக அவ்வாறான சட்ட மூலங்களை பற்றி தீர்மானங்கள் எடுக்க முடியாது. அதை நான் உறுதியாக சொல்ல வேண்டும். எங்களுக்கு எங்களுடைய சிறுவர்களை பற்றி, சிறுவர்களுடைய கல்வி உரிமைகளை பற்றி மாத்திரம்தான் இப்ப நாங்கள் சொல்லலாம். சட்ட நடவடிக்கைகள் எங்கள் அமைச்சின் ஊடாக எடுக்கப்பட முடியாது, எடுக்கப்பட மாட்டாது. ஆகவே அந்த சமுதாயங்களுக்கு இடையில நாங்கள் முக்கியமாக எதிர்பார்க்கின்றது அனைத்து இனங்களுக்கு இடையிலேயும் இந்த சிறுவர்களுடைய கல்வி உரிமையை உறுதிப்படுத்த வேண்டும் என்றதுக்காகத்தான் நாங்கள் இந்த பேச்சுவார்த்தைகள் நடத்துகின்றோம். பல தரப்புகள் எங்களுக்கு எதிர்கருத்துகள் தெரிவித்த போதிலும் அதற்கு நாங்கள் பதிலளிக்க தேவையில்லை. ஏனென்றால் நாங்கள் என்ன செய்கின்றோம், அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் கூறியவாறே மதங்களுக்கு இடையிலான ஒற்றுமை, நாங்கள் அனைத்து சமுதாயத்துகளுக்குமான உரிமை, முக்கியமாக சிறுவர்களுடைய பாதுகாப்பு, கல்வி உறுதிப்படுத்துதல் போன்ற எங்களுடைய ஜனாதிபதி அவர்களுடைய கொள்கை திட்டத்தின் ஊடாக மாத்திரம்தான் நாங்கள் செயற்படுகின்றோம் என்றதை நான் கூறுகின்றேன்.